திரையுடைய கூட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இறங்கி வந்துட்டு இருக்கோம். நான் கீழே போயிட்டு எப்படி கூட்டம் இருக்குன்றதை உங்களுக்கு லைவ் அப்டேட் கொடுக்கேன் சாமிமார்களே. பாருங்கள், இது உங்களாம் தரிசனம் முடிச்சுட்டு வரக்கூடிய பக்தர்கள். Evening crowd update. நம்ம ஐயப்பா மக்கள் வர வர அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நான் பார்த்த அளவுக்கு கீழே எந்த லாக்கும் இல்லை. சுவாமி சரணம், சுவாமி சரணமைப்பா. அந்த பக்கம் இருந்து பக்தர்கள் இறங்கி வராங்க. இந்த பிரிட்ஜு ரொம்ப க்ரௌடாக இருந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நீங்கள் ஃப்ளோ அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, ஃப்ளோ இருக்குது. பார்த்தீங்கன்னா குளிச்சுட்ருக்காங்க அந்த பக்கம் பக்தர்கள்.
ಓ ನಾವಿನ್ನು ಮೇಲೆ.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஃப்ளோ தான் இருந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு நிப்பாட்டின மாதிரி எதுவுமே தெரியல சாமி.
ನನ್ನ ಮುಂದಕ್ಕೆ ತಂದ ಗಿಳಿಸಿರು.
சுவாமி சரணம். பக்தர்கள் குளிச்சுட்டு இருக்காங்க. பம்பா நேரலை ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க பக்தர்கள். அங்கே எதுவும் லாக் பண்ண மாதிரியே தெரில. ஹோட்டல்லாம் இருக்குது, ஃப்ளோ இருக்குது. இங்கே பக்தர்கள் இருக்கிறாங்க. லாக் பண்ணலை. கீழே
ఇట్లా దిగినానా
பக்தர்கள் அங்கே யாத்திரைக்கு ரெடியாக கிளம்புறாங்க. அங்கே டெம்பரரி ஷெட் இருக்குது பாருங்கள். யாத்திரை கிளம்பிட்டு இருக்காங்க பக்தர்கள். இன்றைய கூட்டம் பம்பா தேதி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பம்பாவிலிருந்து உங்கள் பயணப்பித்தன் சுவாமி.
அவங்க எல்இடி ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதாவது நம்ம அந்த ரெஸ்டிங் டெம்பரரியாக ஷெட்டு படுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஏதோ எல்இடி ஸ்க்ரீன் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஜோதி தரிசனம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், தெரில, பார்க்கலாம் சாமி. அதை ஜோதி பாலா சாமி, உங்களுக்கு எப்போல்லாம் அப்டேட் தேவையோ அப்போல்லாம் நாங்கள் இருப்போம் சாமி. மக்களுக்கு சரியான நேரத்தில் சரியான தகவல் சென்று சேரணுங்காக தோன்றப்பெல்லாம் வந்துடுவேன் சாமி. டைம் சாமி உதயசாமி, இப்போ மணி என்ன லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? நாலே முக்கால்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தேதி என்ன? பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயங்காலம் லைவ் சாமி. இது ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, என்னன்னு தெரில, பார்க்கலாம் யார் இருக்காங்கன்னு.
നിരവധി ക്ഷേത്രം ഉപ്പുമാരിയും
சரி, ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்கு, என்னன்னு தெரியல.
ഇന്നിപ്പോ പന്ത്രണ്ടാം തീയതി വരെ എത്തിച്ചേരുമ്പോഴേക്ക് ഭക്തജന പ്രവാഹം മുൻവർഷത്തേക്കാൾ ഏറെ അനുഭവപ്പെട്ടു കഴിഞ്ഞു.
ஸோ ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்குது சாமி.
എല്ലാവർക്കും സുഗമമായ ദർശനം ഉറപ്പാക്കി ഇതേവരെ ഒരു പരാതിക്കും പരിഭവത്തിനും മറ്റേതെങ്കിലും ബുദ്ധിമുട്ടിനും അവസരമൊരുക്കാതെ ഇവിടെ എത്തിച്ചേർന്ന മുഴുവൻ ഭക്തജനങ്ങൾക്കും ദർശനം ഉറപ്പാക്കി പരാതിരഹിത തീർത്ഥാടന കാലഘട്ടമായി ഈ കാലഘട്ടത്തെ മാറ്റിയെടുക്കാൻ കഴിഞ്ഞു എന്നതാണ് ഈ വർഷത്തെ തീർത്ഥാടനത്തിന്റെ ശ്രദ്ധേയമായ കാര്യം എന്ന് കൂടി സൂചിപ്പിക്കുന്നു.
ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆக்டர் இருக்கார் பாருங்க, அதில் யாருன்னா நம்ம அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க, அவர் பேர் என்னது, நம்ம பொன்னியின் செல்வனில் கூட நடிச்சிருப்பாருங்க. ஆ, அதான் இருக்காரு பாருங்க. ஆஹா ஆ மோகன்லால் இல்லை, Jayaram, Jayaram actor Jayaram, actor Jayaram.
ഇത്തരമൊരു രൂപത്തിലേക്ക് എത്തിച്ചേരാൻ ഇടവന്ന സാഹചര്യം എല്ലാവർക്കും.